இல்ல இல்ல, அந்த ஊர்ல அப்படி இருக்காங்க மாமன் மச்சான்.
சரிப்பா சரிப்பா. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் செந்தில் என்ற இளைஞனை உதயாவாக பெயர் சூட்டியவர் திரு கருணாநிதி அவர்கள். அப்பா தயாரிப்பாளர் AL Vijay, தம்பி AL அப்பா தயாரிப்பாளர் AL Alagappan அவர்கள், தம்பி AL Vijay இயக்குனர் அவர்கள். ஆனாலும் இவர்களின் அடையாளம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் தனியே தெரிய முயலும் தனிப்புறா. நடிகர் சங்கமானாலும் ஓடிப்போய் உதவி செய்பவர், தலைவரே ஆனாலும் தனித்து குரல் கொடுப்பவர் AL உதயா அவர்களை பேச அழைக்கிறோம். இது சங்க பேச்சு கிடையாது, விழாவிற்கான பேச்சு. நன்றி.
Thank you எங்கள் ஜூனியர் சரோஜாதேவி கவிதா அவர்களே. எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குடும்ப நண்பர்கள், ப்ரெஸ் மீடியா, முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க மேடையில் உள்ள எல்லா பெரியவங்களுக்கும் பெரிய வணக்கம். ஆக்சுவலாக நான் வந்து ஆடியோ லான்ச் உங்களுக்கு தெரியும், நிறைய இடத்துக்கு வரமாட்டேன். பட் இவன் வந்து பல்பம், இவன் பேர் வந்து ஒரிஜினல் பேர் வந்து நாங்கள் பல்பம் தான் கூப்பிடுவோம். அவர் பேர் பல்பம். என்னுடைய ராரான்ற ஒரு படத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ஒரு நடிகர் நடிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. நான் அவன் சொல்கிறேன்னா உரிமையாக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக மனோஜ் பாரதிராஜா அவனுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு எங்களுடைய கூடயே இருப்பா அப்படி. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் போது இதை விட சந்தோஷப்படுறதுக்கு நிச்சயமாக ரொம்ப பெருமையாக இருக்குது. குருவா குரு குரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அப்பவே சொல்ல ஆடியோ லான்ச்சுக்கான நான் ஒரு தரமான படம் எடுத்து தான் உங்களை ஆடியோ லான்ச் கூப்பிடுவேன் அப்படின்னா எல்லாமே தரமான படம் தான், எடுக்கிற படம் எல்லாமே தரமான படமாக தான் இருக்குது. ஸோ இதோடைய கண்டென்ட்டை பார்த்தேன், மியூசிக்காக இருக்கட்டும் சரி, ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே அவ்வளோ பிரமாதமாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே மியூசிக்லேயே வந்து நான் இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கல. நல்ல கண்டென்ட் வந்து என்றைக்குமே ஜெயிக்கும். தமிழ் சினிமாவில் வந்து இன்றைக்கி வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. சமீபத்தில் நிறைய படம் பார்த்துருக்கோம். கண்டென்ட் நல்லா இருந்து நீங்கள் எல்லாருமே அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது, பத்திரிகை மீடியா எப்பயுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிதான் டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுவீங்க குறைஞ்சபட்சம். அதனால தான் என்னுடைய லேட்டஸ்ட் மூவிலாம் கூட ஓரளவுக்கு நல்லா பேர் வாங்கி கொடுத்தது எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டால். ஸோ ரொம்ப நிச்சயமாக வந்து இந்த படம் மிக பெருசாக கண்டிப்பாக வரும். அண்ட் இந்த படத்தை இவருக்கு என்னுடைய தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு நான் வந்து இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் இன்னைக்கு வந்து ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்து கரெக்டாக ரிலீஸ் பண்ணி அதை எடுத்து பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் மிஸ்டர் ஸ்ரீதர் அவரும் வந்திருக்காரு. ஸோ ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமாக இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரும்னு நினைக்கிறேன். அண்ட் சோனியா, ஆக்சுவலி நான் வந்து 7G rainbow காலனிலேருந்தே உங்கள் ஃபேன் தான் சொல்லணும். Because ஏன்னா வந்து அந்த டைம்லேருந்தே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மர். இப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் ஃப்ரேமில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே.
ஸோ எல்லாருமே இங்கே வந்து திருமலை இருக்கிறாரு, ப்ரொடியூசர் சங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு தூண், போராளி அண்ட் சினிமாவுடைய போராளின்னு சொல்லணும். இங்கே ராஜா இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி நிறையா பிரதர் இருக்கிறாரு. ஸோ நிறையா பேர் வந்திருக்காங்க. இங்கே வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்லாம் நம்ம வந்து பேசுகிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ஆட்டோமேட்டிக்காக தானாக தான் எலெக்ஷன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் தமிழ் சினிமாவுக்கு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து சினிமாவை தவிர வந்து எங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அதுதான் எங்களுடைய லைஃபு. ஸோ பல்பம், உன்னை பல்பனே நான் கூப்பிட்றேன், ஒரு பேர் பல்பம் தான். ஸோ நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து உன்னை நீ இருட்டு வெளிச்சம்லாம் சொல்லாத, லைஃப்னா வந்து இருட்டு வெளிச்சம்லாம் மாறி மாறி தான் வரும். ஸோ டெஃபினட்டாக வந்து அந்த ஒரு மாதிரி டெஃபினட்டாக உனக்கு இனிமேல் வெளிச்சம் தான், அதை பற்றி நீ கவலவே பட தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு நேரம் வரும், அந்த டைம் வரும்போது கரெக்டான ஒரு வெளிச்சம் வந்து உனக்கு டெஃபினட்டாக வரும்ன்றது என்னுடைய ஆசை. நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். அது பத்திரிக்கை மீடியாவில் தான் நான் நம்புகிறேன். அண்ட் பிரஜன், எங்கள் வீட்டில் உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பிக் பாஸில் வந்து நல்ல ஜென்யூனாக இருந்தாருன்னு நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டேன். ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய படங்கள் வரணும்னு நானும் ப்ரே பண்ணுறேன். ஸோ அந்த டீமுக்கே என்னுடைய மொத்தமாக வாழ்த்துக்கள். ஸோ நன்றி, thank you, love you.
Thank you. அடுத்ததாக பெரும் நம்பிக்கையுடன் இன்று தொடங்கும் திரைப்பயணம். அப்பாவின் இயக்கத்தில் அறிமுகமாகும் கதை நாயகன், வாலிப வயதின் வாரி இறைத்த கனவுகள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் ஒருவனாக இதயம் தொலைக்கும் நடிப்பை வழங்கிய அறிமுக நாயகன் திலீஸ் அவர்களை பேச அழைக்கிறோம். விமான போக்குவரத்து படிப்பை மட்டும் முடிச்சுட்டு எப்படியாச்சும்.
Good morning. எல்லாருக்கும் ரொம்ப thanks வந்திருக்கிறதுக்கு. Special thanks to my uncle, my aunty and the opportunity எனக்கு கொடுத்த எங்கள் அப்பா. தென் ரிஷி அங்கிள், அபர்ணாக்கா, எல்லாருமே ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நாங்கள் பழகணும். எல்லாருமே ரொம்ப கேஷுவலாக தான் பழகுவாங்க என்கிட்ட. அப்புறம் அலெக்ஸ் அண்ணன், நான் அவ்வளோ மிஸ்டேக் பண்ணுவாங்க, எல்லாமே அலெக்ஸ் அண்ணா தான் எனக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ப்பா.
தேங்க்யூப்பா. இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷனை டைரக்டருக்கு அவ்வளோ அழகா சொல்லணும். சின்ன வயசுல பார்த்த பையனை இவ்வளோ பெரிய ஹீரோவா இருந்தாலும் அவ்வளோ பர்ஃபெக்டா மேட்ச் பண்ணி எடுத்திருக்கீங்க சார். வாழ்த்துக்கள். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து EC உறுப்பினர் ராஜன் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். வாழவும் சொல்லும் சாகவும் சொல்லும் காதல், அன்பினும் பிடியை அகற்றி அடுத்த நொடி எதுவும் நடக்கலாம் என்ற ஆபத்து, பிழையும் தோல்வியும் வந்து வந்து போன வரலாற்று கதைகள் சினிமாவில் பல உண்டு. பருத்தி மாதிரி படங்களுக்கு முழுமையான கரம் கொடுத்து நம்பிக்கை கொடுத்து இணை தயாரிப்பாளராக இங்கு வந்த லட்சு கணேசன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆக்சுவலி நான் ஸ்டேஜில் பேசுனது கிடையாது. ரொம்ப thank you வந்ததுக்கு. நல்ல படமாக எடுத்திருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ப்ரொடியூசராக வந்திருக்கிறது. நல்லா நடிச்சிருக்காங்க சார், நல்லா நடிச்சிருக்காங்க. சோனியா அகர்வால் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அதை ப்ரமோட் பண்ணுவாங்க. Thank you.
Aparna படத்துல நடிச்ச அபர்ணாவுக்கு ஒரு சின்ன மரியாதை. வாங்க. குகன் சக்கரவர்த்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி, thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் தேன்கனி கோட்டை இயற்கையையும் பூக்களையும் பருத்தியில் படம் பிடித்து அழகாக காட்டிய ஒளிப்பதிவாளர் ராஜேஷ்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம். வாங்க ராஜேஷ்குமார், ஒரு 2 லைன்ஸ் பேசுங்க. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் இயக்குனர் குரு அவர்களின் குரு பாரதி ராஜா அவர்கள். தாஜ்மஹால் தொடங்கி இமயத்துடன் 25 ஆண்டு கால பயணம். 2016 வளையல் படத்தில் இவருடைய இயக்கம். அடுத்து பருத்தி தனது இரண்டாவது படமாக மகனுக்காக தயாரிப்பாளரும் மகனுக்காக இயக்குனருமாக சாதி துறந்து சாதனை மனிதனாய் மாற பருத்தி என்ற படைப்போடு வந்திருக்கிறது. பருத்தி படத்தின் இயக்குனர் குரு ஏ அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் 2016 என் நண்பர்களை சந்தித்தேன் வளையல் ஒரு திரைப்படத்தில். மீண்டும் ரெண்டாவது முறை என் நண்பர்களை சந்திக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. எங்கள் அக்கா லட்ச கணேஷ் இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்தாங்க. என் முதலாளி உண்மையில் இந்த கதையில் நான் வந்து முதலாளி போய் மீட் பண்ணும்போது சின்ன லைன் தான் சொன்னேன். சின்ன லைன் சொல்லும்போது அடுத்த நிமிஷம் எப்போ ஷூட் போகிற, ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னாரு. நான் இருக்க முதலாளி அப்படின்னு.
ஸோ அது அன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொன்னேன். என்னை நம்பி பணம் போடும்போது ஒரு விஷயத்த அன்றைக்கி நான் பதிவு பண்ணேன். இல்லை முதல்ல என்னை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள், நான் ஒரு சின்ன விஷுவல் பண்ணி காமிக்கிறேன், அது பிடிச்ச பேர் நீங்கள் எனக்கு என்னை நம்பி காசு போடுங்க அப்படின்னு கேட்டேன். அந்த விஷுவல் பண்ணி காமிச்சு அதை காமிச்சத உடனே ஓகே குரு நீ பண்ணலாம் அப்படின்னு முழு சுதந்திரமும் முழு சந்தோஷமும் எங்கள் அக்கா லட்சுமி கணேசன் என் முதலாளியும் எனக்கு ஒரு துணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி பண்ணாங்க இந்த படத்தை. ஸோ முதல்ல இந்த கதையில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு என்னோட பையன் அந்த ஹீரோயினி பண்ணிக்கிற பாப்பா வந்து என் ப்ரொடியூசரோட பொண்ணு, அந்த குழந்தை. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு நட்பு அழகாக சொல்லியிருப்பேன். அதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா அப் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சாதின்னு சொல்லுவாங்க. அந்த உறவுகளை வந்து சின்ன வயசுலேயே விதைக்கக்கூடாது, அவங்க சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்ற இந்த கதையில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து சாதின்ற ஒரு விஷயத்தை திணிச்சு பிஞ்சு மனசில் யாரையும் கெடுக்கக்கூடாது, ஸோ அவங்களுக்கு வேற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். எனக்கு தெரியல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். தெரியல, இதுக்கு மேலே திருப்பி இந்த வெளிச்சத்துக்கு வந்துக்கிறேன்னா எங்கள் அக்காவும் என் முதலாளியும் திருப்பி இன்னொரு வெளிச்சத்துக்கு வரணும்னா அது உங்கள் மூலியமாக தான். தெரியல, இருட்டா வெளிச்சமாக அது உங்கள் கையில் தான் இருக்கு என் லைஃப். Thank you.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் உயிர் சக்தி எல்லாம் ஜாதியின் பின்னால் நின்று சாகும் நிலையில் மரணம் என்றும் மறிக்காதிருக்க நம்பிக்கை உள்ளங்களில் வார்த்தைகளில் தந்த நலங்கிள்ளி பாடலாசிரியர் அவர்களை இப்போது சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சார் வந்து ஒரு இயக்குனர் அவர்களை வந்து எனக்கு வளையல் படம் அவர் ஏற்கனவே பண்ணியிருந்தார். அந்த பட டைம்ல எனக்கு அறிமுகம் கிடைச்சிது. ஆனால் ரொம்ப கடைசி நேரத்தில் நான் அவரை சந்திச்சதால அந்த படத்தில் நான் எழுத முடியாமல் போனது. அதுக்கப்புறம் பருத்தியோட கதையை வந்து அவங்களுடைய ஆஃபீஸில் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. கதை கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இசையமைப்பாளர் ரஞ்சித் அவர்கள், அவர் வரலன்னு நினைக்கிறேன், ரஞ்சித் அவர்கள் வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. ரொம்ப அவரோட வித்யாசாகரோட பேட்டர்ன் மாதிரியே ரஞ்சித் சாரோட டியூன்லாம் இருந்தது. ரொம்ப ரொம்ப யோசிக்காம ரொம்ப இயல்பாக வார்த்தைகளை நான் எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் ரஞ்சித் சார் அவர்கள். ஸோ அந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு வந்து அமையறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த இந்த படத்தோட இயக்குனர் குரு சார் அவர்களுக்கும் படத்தினுடைய இசையமைப்பாளர்களுக்கும் ரொம்ப நன்றியை சொல்கிறேன். இந்த படம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
டைரக்டர் சார் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க, அதனால அவங்க இப்போ பேசுவாங்க.
சாரி, எங்கள் அண்ணன் உதய அண்ணன், அவர்கிட்ட நான் ஒரு பல வருஷமாக அண்ணன் கிட்ட இருந்தேன். ஸோ அண்ணன் வந்தது பெரிய நன்றி. அப்புறம் என் நண்பர் பிரஜன் நான் அழைத்ததுக்கு வந்தது ரொம்ப நன்றி. அண்ணன் பக்கத்தில் பேர் சொல்ல தெரியல, திருமலை அண்ணன் பெரிய நன்றி. இந்த இடத்துல நான் சொல்ல மறந்துட்டேன், எங்கள் மேம் சோனியா மேம், அவங்கள நான் கமிட் பண்ணும்போது நான் நேராக மீட் பண்ணல அவங்கள. ஃபோனில் தான் லைன் சொன்னாங்க. அவங்களுக்கு லைனை கேட்டு எப்போ ஷூட் நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் அப்போ தான் ரெண்டாவது படம் பண்ணுறேன். அவங்க பெரிய ஜீனியஸ். ஸோ அவங்க வந்து செட்டுக்குள்ளே வரும்போதெல்லாம் ஒரு சின்ன நர்வஸ் இருந்துகிட்டே இருந்தது. எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியாது. பட் வந்து ரொம்ப ஏழ்மையாக அந்த கதைக்குள்ளே உள்ளே வந்து எனக்கு முழு சப்போர்ட் கொடுத்து, அப்படி அந்த வெயில்லையும் அந்த காட்டுக்குள்ளேயும் நான் வச்சு அவங்கள ரொம்ப சிரமப்படுத்தி அந்த கதைக்குள்ளே அவங்கள அடாப்ட் பண்ண ஒரு 2 ஹவர்ஸில் அடாப்ட் ஆகிட்டாங்க அவங்க அந்த கதைக்குள்ளே. ஸோ எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. So thanks Sonia ma'am, thank you. Sorry.
பருத்தி படக்குழுவை வாழ்த்து வந்திருக்கும் நடிகர் குகன் சக்கரவர்த்தி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த பருத்தி படம் எடுக்கையிலேருந்து எனக்கு அதுக்கு முன்னாடி வேலையிலேன்னு தெரியும். உங்கள் தம்பி முதல்ல ஒரு நல்ல நடிகை. இந்த இடத்துல பேச தெரியாத மாதிரி நல்லா நடிக்கிறாரு. அதே பெரிய விஷயம். நல்லா பேசுவார். என்னன்னு தெரியல, இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்துட்டு வெக்கப்பட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல இயக்குனர். என்கிட்ட பாரதிராஜாவை கொண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர்கள் நான் அவரோட ஜாதிக்காரங்கிறதுக்காக கொண்டு இறக்கி விட்டார். அதுக்கப்புறம் நல்ல அன்பு. இப்போ பருத்தி படம் ஒரு பெரிய ஹைலைட்டு வந்து சோனியா அகர்வால். அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டிய நேர காலம் இந்த படத்துக்கு மேலே இருக்கு. எல்லாம் பார்ப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். திருமலை அண்ணன் நல்ல சகோதரர், உதயா பெரிய நடிகர். அவங்களோட வந்து நானும் இங்கே சந்தோஷப்படுறேன். மற்றபடி இந்த படத்தை வெற்றி கொடி கட்ட வேண்டியது பத்திரிகைக்காரங்க பார்த்துக்கங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார். சின்ன முயற்சிகளே பெரிய கனவை உருவாக்கும். அப்படி ஒவ்வொரு முயற்சியிலும் தன்னை இணைத்துக் கொள்ளும் நடிகர் பிரஜின் அவர்களை பேச அழைக்கிறோம்.